கல் வந்து அஹ், பார்வை கொஞ்சம் கம்மியாக இருந்தது போல இருக்கு தெரியல எனக்கு. அப்புறமா அஹ், கண்டுபிடி என் மக தான் கண்டுபிடிச்சு டாக்டர்கிட்ட கூட்டிகிட்டு வந்து காட்டினா நல்லா இருக்கு, ட்ரீட்மெண்ட் எடுக்கலாம் சொன்னார் அதுக்கப்புறம் நான் ட்ரீட்மெண்ட் எடுத்து அதுக்கு தகுந்த மாதிரி நடந்துக்கிட்ட அப்புறம் நல்லா இருக்குது.
ம்.
நன்றி.
ஸோ நீங்கள் பஸ்ஸில் வரப்போ உங்களுக்கு முன்னாடிலாம் ஆ, எப்படி இருந்தது ம் இப்போ அந்த ஆப்ரேஷன் பண்ணதுக்கப்புறம் எப்படி இருக்கு?
பார்வை கம்மியாக இருந்தது. நல்லா இருக்குது.
ஓகே. அந்த ஆப்ரேஷன் பண்ணப்ப ஏதாவது வலி எதுவும் ஏதாவது தெரிஞ்சதா?
எதுவுமே இல்லை எதுவுமே இல்லைங்க
எதுவுமே தெரியல இல்லையா? ஸோ அதான் நீங்கள் உங்களோட ஃப்ரெண்ட்ஸு உங்களோட சொந்தக்காரங்கெல்லாம் நீங்கள் தைரியப்படுத்தி அனுப்புவீங்களா?
சொல்கிறேன் ஆ சொல்கிறேன்
இல்ல பஸ்ல வரும்போது நீ பார்த்துட்டே வந்ததுல அந்த அனுபவம் இன்னொரு தடவை சொல்லுமா, நல்லா இருக்கும்.
ஓகே வெரி ம்.
இவ்வளவு நாளா இருந்ததுக்கும் இன்னைக்கு வந்ததுக்கும் உள்ள வித்தியாசம்.
பஸ்ஸில் வரும்போது டிரைவர் சீட்டு பக்கத்தில் உட்காரும் போது சைடில் இருக்க அவர் பார்க்குற கார் ஓட்டும் போது பஸ்ஸு ஓட்டும் போது சைடில் இருக்கிற டிராஃபிக்லாம் வரும்போது நல்லா தெரிஞ்சுது.
ம்.
டிராஃபிக் இது பஸ்ஸு திரும்பும் போதும் ரோடில் பாதி தூரம் நல்லா தெரிஞ்சுது. நான் வரும்போது என் மகன்கிட்ட போர்டு என்னெல்லாம் எழுதியிருக்காங்களோ கடத்துறல கடையில் என்னெல்லாம் எழுதியிருக்காங்களோ அதெல்லாம் படித்து சொல்லிட்டேன்.
ஓகே. ம். ம். Super super thank you thank you.
Thanks.